Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பணம். பணம்னா பணமும் வாயை திறக்கும் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து பணத்தை எப்படி செலவழிக்கிறாங்க அப்படிங்கிறதுல நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஒரு ஒருத்தர் kanjapichunariயாக இருப்பாங்க, ஒருத்தவங்க தனக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க, அடுத்தவங்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த கதையில் இந்த பார்கவி அம்மாவுக்கு என்னதான் நடந்துச்சு கேட்கலாமா? பணம். பார்கவி பார்ப்பதற்கு பாவமாக இருந்தாலும் பண விஷயத்தில் படு கில்லாடி. ஒரு பைசா கூட யாருக்கும் செலவு செய்ய மாட்டாள். தங்கம் வாங்கும் கடையில் தாராளமாக பணத்தை செலவிடும் பார்கவி கீரை விற்கும் பெண்ணிடம் மட்டும்தான் பேரம் பேசி கொண்டிருப்பாள். ஐம்பது பைசா குறைத்து கொடுத்தால்தான் அன்று காய்கறி கீரையை வாங்குவாள். இல்லையென்றால் அவள் மனது சம்மதிக்காது. வியர்வை வழியும் ஏழைகளிடம் வ விலை குறைத்து வாங்குவதில் அவளுக்கு சந்தோஷம். இதற்கும் ஐந்தாறு வீடுகள் வாடகைக்கு விட்டிருக்கிறாள். வங்கி கணக்கில் போதுமான நிரந்தர சேமிப்பு இருக்கிறது. மாதா மாதம் வட்டி பணம், வாடகை பணம் என்று பணம் வீட்டுக்குள் கொட்டி கிடந்தாலும் யாருக்கும் உதவி செய்வதையோ தாராளமாக பணம் செலவு செய்வதையோ அவள் விரும்புவதில்லை. அவளை கஞ்சத்தனம் உள்ள பெண் என்று அவளை சுற்றி இருப்பவர்களும் உறவினர்களும் கூறுவார்கள். யாராவது பணம் வேண்டும் என்று கேட்டால் முதலில் வட்டி எடுத்துக்கொண்டுதான் பணத்தை கொடுப்பாள். இந்த பாருங்க, மாதம் மாதம் கரெக்டாக வட்டி வந்து சேர்ந்துடணும், இல்லை மறுநாளே வீட்டு வாசலில் வந்து நிற்பேன். அதே போல் சொன்ன தேதியில் எனக்கு பணம் வரணும், இல்லைனா நான் மோசமானவள் ஆயிடுவேன் என்று சொல்லிதான் பணம் கொடுப்பாள் பார்கவி. அவளின் நடவடிக்கையை தெரிந்து கொண்டவர்கள் யாரும் அவளிடம் பணம் வாங்க மறுப்பார்கள். அப்படியே வாங்கியிருந்தாலும் பயந்து கொண்டே பணத்தை கொடுத்து விடுவார்கள். ஒரு முறை பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது அவள் பையில் இருந்த சில்லறை காசுகள் கீழே விழுந்து ஓடின. ஐயோ என் பணம் என்று ஓடி சிதறிய சில்லறை காசுகளை தேடி எடுத்தாள். அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறி கிடந்த சில்லறை காசுகளை தேடி எடுத்து திரும்பி வந்தவளுக்கு பக் என்று இருந்தது. அவள் அருகில் வைத்திருந்த பணப்பை காணாமல் போயிருந்தது. ஐயோ என் பணம் போச்சே என்று அலறினாள். என்னம்மா என்ன ஆச்சு என்று பேருந்தில் இருந்தவர்கள் கேட்க, இங்கே வச்சிருந்த என் பணப்பை போச்சே என்று பார்கவி சொல்ல, உன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவ தான் அந்த பையை எடுத்துட்டு போனாங்க, ஒருவேளை அவங்க உங்க கூட வந்தவங்கன்னு நினச்சி விட்டுட்டோம் என்று சொல்ல அழுது துடித்தாள். சில்லறை பணத்துக்கு ஆசைப்பட்டு கத்தை கத்தையாக பணத்தை பறி கொடுத்த பார்கவி அழுது கொண்டு இருந்தாள். பஸ்ல இப்போ கேமரா இருக்கு, அதை வச்சு திருடன ஆளை கண்டுபிடிச்சிடலாம் என்று ஒருவர் சொல்ல, கேமரா இருக்கு அதில் படம் பதிவாகுது என்று சொன்னதும் அங்கிருந்தவர்கள் அந்த சோகத்திலும் சிரித்தார்கள். பார்கவி மட்டும் அழுது கொண்டிருந்தாள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்மளே கூட பாருங்கள், நிஜமாக அந்த தெருவில் விற்கிற அந்த வியாபாரிக்கிட்ட பேரம் பேசுவோம். ஒரு கீரைக்கார்கிட்ட அஞ்சு ரூபா கம்மியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பேரம் பேசுவோம். ஆனால் ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறோம், எவ்வளோ ஃபுட்டு வேஸ்ட் பண்ணுறோம், அங்கே பில்லு எவ்வளோ வருது, அதெல்லாம் கணக்கு பண்ணுறதில்ல. அதே சூப்பர் மார்க்கெட் போனால் அந்த பில்லை கூட பார்க்க மாட்டோம். என்ன ரேட் வந்திருக்கோ அதுக்கு அப்படியே பில் பே பண்ணிவிட்டு வந்துகிட்டே இருப்போம். பணத்தை நம்மளே என்னைக்கு கையிலேருந்து கொடுத்து செலவு பண்ணமோ அப்போ பணத்தோட மதிப்பு வந்து அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் வந்து இந்த ஜிபே, ஃபோன்பே இந்த இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் பணத்தோட மதிப்பே இல்லாத மாதிரி இருக்குது. நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில்லற காசு வீட்டில் கீழே கிடந்தா கூட பத்திரமா எடுத்து அதை ஒரு இடத்துல வைப்பாங்க. ஆனால் நம்ம வந்து அதை அந்தளவுக்கு சில்லறை தானே அப்படின்னு வீட்டில் அங்கங்கே போட்டு வச்சுருப்போம். பணம் இல்லாதவங்களுக்கு தான் பணத்தோட மதிப்பு தெரியும். உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கதை எப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.